என்னுடைய பயிற்சி முறைகள் காமத்தில்தான் காமத்தில்தான் சேத்தில் தான் செந்தாமரை முளைக்கும். ஆகவே காமத்தில் தான் உங்களை விழ வைத்து விளைவித்து விளைவித்து அதன் மூலம் அற்புத மலராக, அற்புத ரோஜாவாக, ஆனந்த பெருங்கடலாக, ஆனந்த பெருவெளியில் மாபெரும் அற்புத ஆணிமுத்தாக உங்களை அற்புதமாக அற்புத ரோஜாவாக உங்களை உருவெடுத்துக் கொண்டிருக்கின்றேன் நண்பர்களே. ஆகவே உங்களை கடைந்து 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 நெய்யாக வெண்ணெயாக எடுத்து உங்களை மிக பெரும் இந்த அந்த மகர ஜோதியும் ஆனந்த ஜோதியும் ஏற்றக்கூடிய அற்புதமான உயர்ந்த தர நெய்யாகவும், உயர்ந்த பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டி பட்டை தீட்டினா கூட வலிக்கும். அப்படி இல்லாமல் உங்களை மெருகேற்றி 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 கோகினூர் வைரமாகவும் உங்களை இந்த பரம்பரைக்கே ராஜ பரம்பரையாக, யோக பரம்பரையாக, தாந்திரிக் பரம்பரையிலேயே மிக பெரும் ராஜாக்களாக, சக்கரவர்த்திகளாக உங்களை பட்டம் சூட்ட ரெடி ரெடி செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே. மாபெரும் சாம்ராஜ்யத்தில் இந்த பொருளாதார தடைகள் எல்லாம் கொட்டு ஆனந்த பெருவெளியில் உங்களுக்கான பணங்கள் எல்லாம் இந்த பிரபஞ்சம் கோடி கோடியாக கொட்ட தயாராக இருக்கின்றது. லட்ச லட்சமாக அமிர்த ஊற்றை உங்களுக்குள் அறிவை கொட்ட தயாராக இருக்கின்றது. லட்ச லட்சமாக உங்களுக்குள் வந்து ஆயுசையும் பூர்ணத்தையும் கொட்ட தயாராக இருக்கின்றது. உங்களுடைய பிரபஞ்சம் இந்த மிக பெரும் நோய் எதிர்ப்பு சக்தியோட அந்த உலகத்திற்குள் எவ்வளவு பெரிய கொடியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தாந்திரிக யோகியாக இருந்தால் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, உங்களுடைய கெமிக்கல்ஸ், உங்களுடைய விட்டமின், உங்களுடைய மினரல், உங்களுடைய ஆக்சிஜன் சுவாசத்தன்மை எல்லாமே பெருசாக இருக்கு. நேற்று ஒரு பயிற்சி போட்டேன் வந்து நீங்கள் இந்த ஆக்சிஜனை வந்து அதிகமாக்கிறதுக்கு ஒரு விஷயம், உலகத்தில் உடலுறவை விட காமத்தை விட அந்த இயற்கை இறைவன் படைத்த அற்புதமான படைப்பாற்றலை விட நீங்கள் உடலுறவு முறையாக கொண்டு பயிற்சியை முறையாக கொண்டு நான் சொன்ன தாந்திரிக பயிற்சியை முறையாக சென்று தாந்திரிகத்தில் நான் சொன்ன கஜமுக சுவாசத்தின் பயிற்சியை செய்து கொண்டிருந்தாலே உங்களுடைய சுவாசம், உங்களுடைய ஆக்சிஜன், நீங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் ஆக்சிஜனை நீங்கள் தான் சுவாசிப்பீங்க. அப்படியாப்பட்ட ஒரு பெரும் சுவாசம். இது.